Prabanja Sakthi TV.
Video 41. கடமை மாத இதழ் மே 2006. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி 2004 முதல் ஏப்ரல் 2020 வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Erode, Fifth State Hindu Resurgence Conference. Former Union Law Minister Subramanian Swamy wanted an Acharya Sabha to formulate guidelines which could be the law of the religion to expel unfaithful persons.
Hindu மதத்திற்கு சட்டங்கள் இயற்றப்பட்டு அவற்றை மீறுகிறவர்கள் இந்து மதத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று முன்னாள் சட்ட அமைச்சர் சுப்பிரமணிய சுவாமி கூறியிருப்பது வரவேற்புக்குரியது. இந்த நல்ல காரியத்தை அவரே தலைமை தாங்கி நடத்த வேண்டும்.
செய்தி: Non-violent struggles are being ignored, says Arundhati Roy. The country was facing a kind of most serious situation, author and human rights activist Arundhati Roy said, expressing solidarity with the Narmada Bachao Andolan activists and families displaced by removal of slums in Delhi and Mumbai.
எழுத்தாளர்கள் பணம் சம்பாதிப்பதோடு சமூக நலத்திலும் ஈடுபாடு காட்ட வேண்டும். அதற்கு அருந்ததி ராய் நல்ல உதாரணம்.
செய்தி: Hamas assumes office amid threats of isolation. The new Palestinian government led by Hamas has assumed office amid growing threats of a financial boycott and political isolation by the United States, Europe and Israel.
தீவிரவாதத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் ஜனநாயகத்திற்கு வந்தால் மற்றவர்களுக்கு அவர்கள் மீது உடனடியாக நம்பிக்கை வராது. பொறுத்திருந்து அவர்கள் தங்கள் ஜனநாயக நம்பிக்கையை நிலைநாட்ட வேண்டும். மீண்டும் வன்முறைக்கே போனால் வன்முறைதான் அவர்களை காப்பாற்ற வேண்டும்.
செய்தி, I foresee a bright future for Indian sports. In a brief function at the Prime Minister's residence, Dr. Manmohan felicitated the medalists of the Melbourne Commonwealth Games. The Prime Minister made an inspiring speech but did not make any financial commitments.
Commonwealth விளையாட்டுப் போட்டிகளில் 22 தங்கப் பதக்கங்களும் 17 வெள்ளிப் பதக்கங்களும் 11 வெண்கல பதக்கங்களும் இந்தியாவுக்கு பெற்றுத்தந்த விளையாட்டு வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் பாராட்டுக்கள். தரமுள்ள இந்து பத்திரிகையும் பேச்சாற்றல் மிக்க இந்திய பிரதமரும் வெற்றி பெற்றவர்களுக்கு போதுமான முக்கியத்துவம் அளிக்கவில்லை.
செய்தி, Tamil Nadu elections too close to call. It will be the closest election ever fought in Tamil Nadu. The opposition benches will have respectable numbers for the first time in the assembly. No single party will have a majority.
தமிழ்நாட்டின் எதிர்காலம் தமிழர்களின் திராவிடர்களின் உழைப்பில்தான் இருக்கிறது. திராவிட கட்சிகளின் ஆட்சியில் இல்லை. ஆனால் இவர்களின் குடும்ப அரசியலும் கோடி அரசியலும் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்றால் எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காத வண்ணம் மக்கள் ஓட்டு போட வேண்டும்.
அடுத்த தலைப்பு, திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால், அதிகாரம் 3, நீத்தார் பெருமை. குறள், குணமென்னும் குன்றியேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. பொருள், நல்ல பண்புகளாகிய மலையின் மேல் ஏறி நின்ற பெரியோர் ஒரு கணப்பொழுதே சினம் கொள்வார் ஆயினும் அதிலிருந்து ஒருவரைக் காத்தல் அரிதாகும்.
கோபமே வராதவர்களுக்கு கோபம் வந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று யூகிக்க முடியாது. ஆனால் ஒரு முறை கோபப்பட்டால் கூட அவர்கள் மீது மற்றவர்களுக்கு உள்ள நம்பிக்கை கொஞ்சமாவது குறையும். அதுவும் நிரந்தரமாக குறையும். எனவே மிகப்பெரிய மனிதர்களுக்கு கூட கோபப்படுவது நல்லதல்ல.
அடுத்த தலைப்பு, இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் குறைகள். தர்மத்தை கடைபிடிப்பதே மனிதனின் கடமை என்று சொன்ன திராவிட கிருஷ்ணனை ஆரியர்கள் கடவுளாக வழிபட்டதும் மற்றவர்களை வழிபடச் சொன்னதும் விவேகமான காரியம். நானே வேதங்களின் சாரம் என்று வாசுதேவ கண்ணன் சொன்னதை ஆரிய பிராமணர்கள் மறுக்காமல் ஏற்றுக்கொண்டனர். அதற்கு முன் வேதங்கள் சொன்ன கடவுள்களை மூட்டை கட்டிவிட்டு கிருஷ்ணனை மட்டுமே இந்து மத கடவுள் என்று அந்த பிராமணர்கள் சொல்லி இருந்தால் கிறித்துவ மதத்தை விட இஸ்லாம் மதத்தை விட இந்து மதம் வலிமைமிக்க மதமாக வளர்ந்திருக்கும். இந்து மதம் என்ற மெகா தொடர் நாடகத்தை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருந்த ஆரிய பிராமணர்கள் ஒரு கிருஷ்ணனுக்குள் அதை அடைத்து வைக்க விரும்பவில்லை. அடைப்பு இல்லாத பயிரும் நீரும் உரிமையாளன் இல்லாத பொது சொத்தாக சீரழியும். இந்து மதம் சீரழிகிறது.
இந்து மத நாடகத்தில் கண்ணனும் ஒரு பாத்திரம் என்பது போல மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஆற்றல் படைத்த கண்ணனை சிறுமைப்படுத்தினார்கள். இந்து மதம் சிறுமைக்கு ஆளாகிவிட்டது. பைபிளை உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்த்து போதித்ததால் அதன் பெருமை கிறிஸ்தவர்கள் எல்லோருக்கும் புரிகிறது. கிறிஸ்தவர்கள் எல்லோரும் பைபிளை தங்களுடைய வேத நூலாக கருதுகின்றனர். 3000 ஆண்டுகள் ஆகியும் சமஸ்கிருதமே இந்து மதத்தின் ஆட்சி மொழியாக இருக்கிறது. பகவத்கீதை சமஸ்கிருத பூட்டை உடைத்து கொண்டு வெளியே வர பயப்படுகிறது. 90 கோடி இந்துக்கள் சமஸ்கிருத பண்டிதர்களை தேடிக்கொண்டு போக முடியுமா? பகவத்கீதை பயனற்று கிடக்கிறது.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
லட்சுமி என்ற ஆரிய கடவுள் திராவிடர்களுக்கு கஜலட்சுமி ஆனாள். ஷன் ஆகாயம் என்ற திராவிட சொல்லை இணைத்து விஷ்ணு என்ற ஆரிய கடவுளை இரு இனத்தவரும் சேர்ந்தே உருவாக்கினர். திராவிட கடவுளான கிருஷ்ணன் ஆரிய கடவுளான இந்திரனை எதிர்த்த அரக்கனாக ரிக்வேதத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ளான். முருகன், கந்தன், குமரன் என்றெல்லாம் அழைக்கப்படும் சிவனின் மகன் திராவிட கடவுள். யானை முகத்தை கொண்ட கணேசன் ஆரியர் காலத்துக்கு முன்பே உருவாக்கப்பட்டவன். கிபி 500 திராவிடர்கள் பேசிய மொழிக்கு தமிழ் என்ற நவீன பெயர் வந்தது. கிபி 500 சிந்து சமவெளி திராவிடர் நாகரிகம் இந்தியாவின் தெற்கே உள்ள ஹைதராபாத், கர்நாடக மாநிலம் நீலகிரி மலை, திருநெல்வேலி மாவட்டம் வரை பரவியிருந்தது. ஆரியர்கள் பசுபதி என்ற பெயர் கொண்ட சிவனை சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து எடுத்துக்கொண்டனர். ருத்ரன் என்ற பெயர் கொண்ட சிவனை நினைத்து ஆரியர்கள் அஞ்சினர். அவனை விரும்பி வழிபட்டதில்லை. ரிக்வேதத்தில் ருத்ரன் கொடூரமான கடவுளாக வர்ணிக்கப்பட்டுள்ளான்.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. அமேசான், நைல் ஆகிய இரண்டும் உலகின் மிக நீளமான நதிகள். ஒவ்வொன்றும் 6700 கிலோமீட்டர் நீளம் உள்ளது. அமேசான் நதி தெற்கு அட்லாண்டிக் கடலிலும் நைல் நதி மத்திய தரை கடலிலும் கலக்கின்றன. இவற்றுள் அமேசான் நதி போக்குவரத்திற்கும் விவசாயத்திற்கும் அதிகமாக பயன்படுகிறது. 70 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்புள்ள நிலத்தில் பாய்ந்து விவசாயத்திற்கு பயன்படும் அமேசான் நதிக்கு 15,000 கிளை நதிகள் உள்ளன.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. If two qualities in the same person are compared, ER should not be used. Example, Kala is cleverer than diligent. Incorrect. Kala is more clever than diligent. Correct. When one person is compared with other persons, the former should be excluded from the latter as under. Vivek is taller than all boys. Incorrect. Vivek is taller than all other boys. Correct. When the comparative and superlative degrees are not formed from the positive degree, it is called irregular comparison. Bad, worse, worst.
Be a man of quotations. To live the present well, you need to learn the past. A single man or woman is one half of a pair of scissors. Being single in your private life makes you a public temptation.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். தேர்சே தேர்சே தாமதமாக. பசந்த் பசந்த் விருப்பம் பெண்பால். கேல் கேல் விளையாட்டு. தோனோம் தோனோம் இருவரும். புரஸ்கார் புரஸ்கார் பரிசு. வாக்கியம் உச்சரிப்பு பொருள். தும் கியோं தேர் சே ஆயே, தும் கியோं தேர் சே ஆயே, நீ ஏன் தாமதமாக வந்தாய்? உஸ்கோ கியா பசந்த் ஹை, உஸ்கோ கியா பசந்த் ஹை, அவனுக்கு அவளுக்கு அதற்கு என்ன பிடிக்கும்? ஆப் தோனோं கோ புரஸ்கார் மிலேகா, ஆப் தோனோं கோ புரஸ்கார் மிலேகா, உங்கள் இருவருக்கும் பரிசு கிடைக்கும். கல் பைடக் ஹோகி, கல் பைடக் ஹோகி, நாளை கூட்டம் நடக்கும். மாலதி கோ பட்னா சாஹியே, மாலதி கோ பட்னா சாஹியே, மாலதி படிக்க வேண்டும்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனப்படி தனியார் சொத்தை கையகப்படுத்துவதற்கான மாநில அரசின் சட்டங்களுக்கு குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் வேண்டும். அமலில் இருக்கும் நில உச்சவரம்பு சட்டத்திற்கு உட்பட்ட தனியார் நிலத்தை உரிமையாளரே அதில் விவசாயம் செய்து வந்தால் அரசு கையகப்படுத்த முடியாது. மேற்படி நிலத்தை அல்லது சொத்தை கையகப்படுத்த விரும்பினால் அரசு அதற்காக இயற்றப்படும் புதிய சட்டத்தின் கீழ் வழங்கும் பணம் வெளிச்சந்தையில் அந்த சொத்துக்கு உள்ள மதிப்புக்கு குறையாமல் இருக்க வேண்டும். ஜமீன், ஜாகிர், இனாம், முவாயி ஆகிய எல்லா வகையான நிலங்களும் அரசின் கையகப்படுத்தும் உரிமைக்கு உட்பட்டவையே.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
ஒரு பெண்ணின் கௌரவத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் பாதி காரணம் அவள் நேர்வழியில் உழைத்து சம்பாதிக்கும் பணம், மீதி காரணம் அவள் கணவன்.
அடுத்த தலைப்பு அரசியல் குறிப்புகள்.
யூனியன் பிரதிநிதியானவுடன் வங்கி நிர்வாகம் எனக்கு புது மரியாதை கொடுத்தது. தலையில் கிரீடம் வைத்தது போல் இருந்தது. நிர்வாகத்தின் செயல்பாடுகளை தட்டி கேட்கும் உரிமையும் எனக்கு வந்துவிட்டது. உறுப்பினர்களிடம் சந்தா வசூல் செய்வது யூனியனின் முதல் வேலை. நான் ஒவ்வொருவரிடமும் நேரில் சென்று கேட்டதால் எல்லா உறுப்பினர்களும் 3 மாத சந்தாவை செலுத்தி விட்டார்கள். சந்தா கொடுத்தவர்கள் அனைவருக்கும் உடனே ரசீது வழங்க வேண்டும் என்று தலைவரிடம் சொன்னேன். தலைவருக்கு என் கருத்து பிடிக்கவில்லை. சரி, எல்லா அலுவலகங்களிலும் இதேபோல் உறுப்பினர்கள் கரெக்டாக சந்தா கொடுத்து விடுவார்களா? அவர் கேள்வியில் கோபம் வெளிப்பட்டது. பட்டென்று நானும் அதே கோபத்தை அவரிடமே திருப்பி செலுத்தினேன். மற்றவர்கள் சந்தா கொடுக்கவில்லை என்பதற்காக ஏற்கனவே சந்தா கொடுத்தவர்களுக்கு ரசீது இல்லை என்று சொல்ல முடியுமா? வங்கி நிர்வாகத்திடம் மட்டுமல்ல, யூனியன் தலைவரிடமும் நியாயத்திற்காக நான் வாதாடியது நெருங்கிய நண்பர்களுக்கு திகைப்பையும் பயத்தையும் ஏற்படுத்தியது.
அடுத்த தலைப்பு கவிதை.
தோல்வி எல்லோரும் தவிர்க்க நினைப்பது, எவருமே தப்பிக்க முடியாதது. அவர் வாழ்க்கையில் தோற்றதே இல்லை. நம்மை பற்றி மற்றவர் இப்படி பேச எத்தனை ஆசை. தோற்காமல் எப்படி ஜெயிக்க முடியும்? தெரியாதவன் திக்கி திக்கி படிப்பான். தெளியும் வரை சந்திப்பது தோல்வி. தேர்தலில் ஜெயிக்கும் வரை அரசியல்வாதியின் அத்தனை முயற்சியும் தோல்வியே. வெற்றியை கண்டதும் மகிழ்ச்சி, தோல்வியில் மனம் துவண்டு போகிறது. வெற்றி களிப்பில் மிதக்காதே. வெற்றியோ தோல்வியோ அடுத்த கட்டம் உழைப்பு தானே. இந்த எண்ணம் உறுதியானால் வெற்றிக்கு மனம் ஏங்காது, தோல்வியில் மனம் தோழாது. முடிவை மறந்து உழைக்க முடியுமா? முடிந்தால் தோல்வி கசக்காது. முடியாவிட்டால் தோல்வி பயத்தில் முழு வாழ்க்கையும் கசந்துவிடும்.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம் அவ்வப்போது தவறு செய்து அந்த தவறின் பலனை அனுபவித்து தன்னைத்தானே திருத்திக் கொள்கிறது. மனிதர்கள் தனித்தனியாக வாழ்ந்தால் பிரச்சனை ஏற்படும் போது அதை தீர்ப்பது சிரமம் என்பதால் தங்களில் ஒருவனை தலைவனாக ஏற்றுக்கொண்டு அவனுக்கு கட்டுப்பட்டு வாழும் முறையை வளர்த்து கொண்டனர். அந்த தலைவன் வலிமை உள்ளவனாக, அவர்களை காப்பதை தன் கடமையாக நினைக்கும் கர்ம யோகியாக இருந்தான். தலைவனுக்கு பிறகு யார் தலைவனாவது? தலைவனின் மகனே தலைவனானான். 2-3 மகன்கள் இருந்தால் ஒருவன் மற்றவர்களை அழித்தோ அடக்கியோ கூட்டத்துக்கு தலைவனானான். தலைவனாக இருப்பவன் வலிமையும் திறமையும் கடமை உணர்வும் இல்லாமல் இருந்தால் அவன் தலைமை தாங்கிய கூட்டம் பாதிப்புக்கு ஆளானது. தலைவன் எப்போதும் தகுதியோடு இருப்பதை எப்படி உறுதி செய்வது? தலைவனை அவ்வப்போது முடிவு செய்யும் உரிமை மக்கள் கையில் இருந்தால் அவர்கள் தங்கள் நன்மையை பாதுகாக்கக்கூடிய தலைவனை முடிவு செய்து தங்களை ஆளும் உரிமையை அவனிடம் கொடுக்கலாம் அல்லவா? மக்களுக்கு இதுதான் சரியாகப்பட்டது. இப்படித்தான் மன்னராட்சி மக்களாட்சி ஆனது. ஆனால் மக்களாட்சியில் குறைகள் தோன்றினால், மக்களுக்குள் ஒற்றுமையின்றி கோஷ்டிகளாக மோதினால் வேறு எந்த ஆட்சியை ஸ்தாபிக்கலாம்? மக்கள் யோசிக்கிறார்கள், இது மக்கள் ஆட்சி ஆயிற்றே.
பாலா சார், இதோ என்னுடைய 3 கேள்விகள். கேள்வி 1. இந்தியாவின் மக்கள் தொகை 146 கோடி என்றும் உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை உள்ள நாடு இந்தியா என்றும் பத்திரிகையில் படித்தீர்களா?
இது பெருமைப்பட வேண்டிய விஷயம் அல்ல, வெட்கப்பட வேண்டிய அவமானம். நம்முடைய நாட்டின், இந்த உலகத்தில் பல்வேறு நாடுகளின் வறுமையை, ஏழ்மையை பற்றி ஒரு சிறிதும் கவலைப்படாமல் நாம் மக்கள் தொகையை பெருக்கிக் கொண்டிருக்கிறோம். ஒரு குடும்பம் ஒரு வாரிசு என்ற கோஷத்தை மத்திய அரசும் மாநில அரசுகளும் சட்டத்தின் மூலம் செயல்படுத்த வேண்டும்.
கேள்வி 2. பிரபஞ்ச சக்தி நிறுவனம் 1 வீடியோவில் நாம் உலக குடிமக்கள் என்று சொல்வதை விட பிரபஞ்ச குடிமக்கள் என்று சொல்வதே பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். நாம் பிரபஞ்ச குடிமக்கள் என்றால் நம்மை யார் ஆட்சி செய்வார்கள்?
நாம் பிரபஞ்ச குடிமக்கள் என்பதை உணர்ந்தால் நம்மை பிரபஞ்ச சக்தி நிறுவனம் ஆட்சி செய்யும். பிரபஞ்ச சக்தி நிறுவனத்தின் தலைவரே நம் மன்னராக இருப்பார்.
கேள்வி 3. மயக்கமா கலக்கமா என்ற பாடலை பாடுவீர்களா?
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, நாளை பொழுதையே இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.